இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எரேமியா 5ஆம் அதிகாரம் 25ஆம் திருவசனம். உங்கள் பாவங்களே உங்களுக்கு நன்மை வராமலிருக்க செய்தன. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். ஓர் தந்தையைப் போல், அன்பான தாயைப் போல் நம்மோடு பேசுகின்ற, அன்றாடம் நம்மை நடத்துகின்ற ஆண்டவர் நம் இயேசு. அவரை சேவிப்பது, அவர் வார்த்தைகளை தினமும் காதார கேட்பது நாம் செய்த புண்ணியம்தான். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அன்றாடம் ஆண்டவர் புதிய புதிய வாக்குத்தத்தங்களை நமக்கு கொடுக்கின்றார் இல்லையா? ஆம், நானும் தினமும் கேட்கின்றேன். என் வாழ்வில் அது அப்படியே நிறைவேறும் என்று ஆசையாய் காத்திருக்கின்றேன். ஒன்றும் நடக்கவில்லையே என்று நினைக்கிறீர்களா? உடனே நீங்கள் ஒரு காரியம் செய்ய வேண்டும். அது யாதெனில், சுய பரிசோதனை, ஆன்ம ஆய்வு செய்து பார்க்க வேண்டும். என் எண்ணம் எப்படிப்பட்டது? நான் எப்படியான வார்த்தைகளை உபயோகப்படுத்துகின்றேன்? என் செயல்கள், நான் பார்க்கும் பார்வை சரியாகத்தான் உள்ளதா அல்லது மற்றவர்களை கஷ்டப்படுத்துகின்றதா? ஜாதி, இனம், மொழி, பணம், வேறுபாடுகள், கருப்பு, வெள்ளை, படிப்பு, பதவி, சொத்து, இவற்றையெல்லாம் பார்த்து நானே ஒரு மனக்கணக்கு போட்டு ஆட்களை, சொந்தங்களை, நண்பர்களை மதிப்பது, பழகுவது, அவர்களை மட்டும் ஃபங்க்ஷனுக்கு அழைப்பது, இப்படி செய்கின்றேனா? நான் யார் என்று நானே அலசி பார்க்க வேண்டிய நாள் இது. ஏன் தெரியுமா? நான் எப்படிப்பட்டவன் என்பதுதான் நான் ஆசிர்வதிக்கப்படுவதற்கும் ஆசிர்வதிக்கப்படாமல் போவதற்கும் காரணி என்று கூறுகிறது இன்றைய வசனம். கேளுங்கள், புரியும். உங்கள் பாவங்களே உங்களுக்கு நன்மை வராமலிருக்க செய்தன. கேட்டீர்களா? சின்ன வசனம்தான், ஆனால் பெரிய அர்த்தம். அப்போ என்னை நான் கரெக்ட் பண்ணி கொண்டால் என்னை சுற்றி நடக்கின்ற எல்லாம் சரியாகிவிடுமா? நான் மட்டும்தான் தப்பா? நான் மட்டும்தான் தப்பு செய்கின்றேனா? என்னை சுற்றி இருக்கின்ற எல்லோரும் கரெக்டா என்று கேட்கிறீர்களா? ஆம், அப்படித்தான் வசனம் எடுத்துரைக்கின்றது. முதலில் நம்மிலிருந்து, நம் உள்ளத்திலிருந்து, நம் குடும்பத்திலிருந்து துவங்குவோம். உற்றார் உறவினர் இவர்களிடம் உள்ள மனஸ்தாபங்களை சரி செய்யுங்கள், விட்டு கொடுத்து விடுங்கள். எந்த கேடும் உங்கள் குடும்பத்திற்கும் உங்களுக்கும் வராது. அடுத்தது, வெளியிலும் நீங்கள் வேலை செய்கின்ற இடத்திலும் பொறாமை இல்லாமல் நட்போடு பழகி தெரிந்ததை கற்றுக் கொடுத்து உதவிகளை செய்து வேலையை பகிர்ந்து சமாதானத்தை நிலைநாட்டுங்கள். அப்போது கட்டாயம் ஒரு மேக்னட்டை போல் நன்மைகளை, ஆசிர்வாதங்களை, வளர்ச்சியை, நல்ல பெயரை, மேன்மையை, உயர்வை உங்கள் பக்கமாய் ஈர்த்து கொள்வீர்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் நல்ல ஆயனே, எங்கள் சுக வாழ்விற்கும் முன்னேற்றத்திற்கும் தடையாய் இருக்கும் சத்ருவானவன் எங்களுக்குள் விதைத்த மூர்க்க குணங்களை, பாவத்தை எங்களை விட்டு நீக்கி போடும். உமது பாதையிலேயே எங்களை தினமும் நடத்தும் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.